அன்பு இனமான சொந்தங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் என் முதல் கண் வணக்கம். ஒரே ஒரு சின்ன நிகழ்ச்சிக்காக, நியூஸ்க்காக தான் உங்ககிட்ட பேசுகிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. என்னன்னா, நேற்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு வன்னிய சமுதாயத்தினுடைய ஒரு மாணவன், படித்து கொண்டிருந்த மாணவன் வந்து ஒரு எதிராளியால் இறந்து விட்டான்ப்பா. ரைட்டு, ஏதோ சண்டை நடந்தது, பிரச்சனை, இறந்துட்டான். ஆனால் அதே ஆப்போசிட்டாக நடந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? இந்த மீடியாக்கள் கேட்குறேன், என்ன பண்ணியிருப்பீங்க? அந்த அப்படியே ரவுண்ட் பண்ணியிருப்பீங்க. ஜாதி கொடுமை, என்ன ஜாதி ஆணவ கொலை, எதோ பேசியிருப்பீங்க. என்ன அதெல்லாம் கூட விடு, நான் அதை பற்றி கேட்கல. இன்றைக்கி நடந்து போச்சு. இது வந்து தீர்வான இதாக பற்றி ஏதாவது பேசிக்கிறீங்களா? இந்த மாதிரி நடந்ததுங்க, இந்த மாதிரி நடந்து போச்சு, அதை வந்து ஒரு மீடியாவில் வந்து பேசிக்கிறீங்களா? ஏன் பேச மாட்டேங்க? இன்றைக்கி ஒரு சமுதாயத்தை, மிகப்பெரிய சமுதாயம் நாங்கள், அதாவது வன்னியர் சமுதாயம். அதில் ஒரு இன்னொரு பார்ட்டியால் சண்டை நடக்குது. அந்த அதாவது இது நியாயம் எதுவோ அதை எழுதணும்ல, அதை வெளியில் சொல்லணும்ல மக்களுக்கு. அதை ஏன் சொல்ல மாட்டேறீங்க? மீடியாக்களை கேட்குறோம், ஏன் புரிஞ்சிக்க மாட்டேறீங்க? இன்றைக்கி எங்களுக்கு நடக்குது விடு, இன்றைக்கி எங்களுக்கு நடந்தாலும் எங்கள் ஐயா தான் வர்றாரு, உங்களுக்கு நடந்தாலும் எங்கள் ஐயா தான் வர்றாரு. உங்கள் வேலையை உங்களுக்கு எது நடந்தால் என்ன, என் வன்னிய சமுதாயத்தை நான் பார்க்கறேன்டான்னு ஐயா இறங்கிட்டாருன்னா அப்போ என்ன சொல்லுங்க? ஜாதி வெறி, அதுக்கும் தான் அப்படி சொல்லுவீங்க. ஆனால் அவர் இறங்கிட்டாருன்னா அவர் லெவலே வேறு, புரியுதா? ஆனால் உங்களுக்கு எது ஒன்றுனாலும், அதாவது அதர் பார்ட்டிங்க, அதாவது மற்ற கேஸ்டில் இருக்கிறாங்க பார், அவங்கள நான் கேட்குறேன், எது நடந்தாலும் ஒரு நல்லதை பாராட்டுறாரு, கெட்டதுன்னா சுட்டி காட்டுறாரு பார். அதை விட்டுவிட்டு என் சமுதாயம் இது வேணும், இதை செய்யணும், இப்படி இருக்கணும், பழைய வன்னிய சமுதாயம் வன்னிய சங்கமாக உருவாக்கினார்னா இவங்கெல்லாம் வந்து நிற்பாங்களா? ஆனால் அவர் எல்லா ஜாதிக்காரரும் எல்லா சமுதாயமும் ஒன்றா இருக்கணும், தமிழகத்தை முன்னேற்றம், அந்த ஒரு குறிக்கோளில் போகிறதுனால யாரோ எங்களை தொட்டு பார்க்குறாங்க. மனசு வலிக்குதுயா. நான் எதுக்கு கேட்குறேன்?
ஒரு தமிழன் தான் ஒருத்தவனை நம்ம இப்போ ஏதோ ஒரு கோவம், ஒருத்தர் சண்டை நடக்குது, அடிச்சிட்டோம், கல்லால் அடிச்சிட்டோம்பா, ஏதோ தரிசலாக அடிச்சிட்டோம், ஓகே. அந்த ரத்தம் வந்து மண்டையில் பட்டு ரத்தம் வர பார்த்து நம்ம என்ன நினைப்போம்? ஒன்று விட்டுட்டு ஓடிடுவான். ரெண்டாவது பட்சம் ஐயோ என்ன ஆச்சோன்னு ஓடியாந்து தூக்குவான். அதான் ஏன் மனித இயல்பு. ஆனால் ஓந்தவன் மேலேயும் கல்லை தூக்கி குத்தி அடிக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய வன்மம். ஏன் இந்த வன்னிய சமுதாயத்தில் போனது தப்பா? அது எனக்கு ஒன்றும் புரியல. என் நாடு எங்கே போகுது, என்ன நடக்குது, ஒன்றும் புரியல. இல்லை அவ்வளோ அளவுக்கு நாங்கள் என்ன கொலை வெறி பிடிச்சி எதுக்கு அடிக்கிறீங்க? அதே இடத்துல ஆப்போசிட்டாக இருந்தால் அந்த தம்பி என்ன பண்ணியிருப்பாருன்னே தெரியாது. ஆனால் நான் என் மனசாட்சிக்கு படி நான் சொல்கிறேன், அந்த ரத்தத்தை பார்த்துருந்தா ஓடி போய் தூக்கியிருப்பான் என் தம்பி. அந்த திருவண்ணாமலையில் அந்த இறந்தார் பார், அந்த தம்பி ஓடி போய் தூக்கியிருப்பார், அந்த குருன்ற தம்பி. ஆனால் உனக்கு அந்த அளவுக்கு வரல. உன் வீட்டில் சொல்லிக் கொடுக்கலையா, இல்லை உன் தலைமையில் சொல்லிக் கொடுக்கலையா, எதுவும் எனக்கு புரியல. யாரையும் நான் தவறாக சொல்லல, நடந்து போச்சு. ஒரு அடிச்சிட்டோம்பா, ரத்தம் வந்து போச்சு, போய் தூக்குவோம், இல்லை விட்டுக்கடாச்சு ஓடி இருப்போம். அங்கேருந்து 4 பேராவது காப்பாற்றி இருப்பான்ல. நீ விட்டுக்கடாச்சு ஓடிந்தா கூட உன் துடிச்சி இருக்கிற பார்த்து எவனா ஒரு பாடி பரதேசிங்க போவாங்க பாரு, தூக்கியாவது உன் இதில் உன் ஜாதியில் போகிறவங்க கூட அதை தூக்கியிருப்பான்டா. ஏன்டா இனிமேலாங்கிறீங்க? ஒரு உயிர் போயித்துடா. அவன் வீட்டில் எப்படி எப்படி வளர்த்துருப்பாங்க, என் புள்ள படிச்சுக்குது, படிக்குது, வளரணும், வளர்ந்தா இதை செய்யும் அப்படிலாம் இருந்திருப்பாங்களே. நான் அதுக்காக தான் கேட்குறேன். வேறு யாரையுமே நான் குறை சொல்லலை, யாரையுமே தவறாக சொல்லலை. ஒரு உயிர் போயிடுது, மீண்டும் இதுமாரி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், நடக்குது. நடக்க பார்த்து மீண்டும் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம் சொல்கிறோமே தவிர, அதுக்குண்டான சட்டத்தில் எல்லாருக்கும் சட்டம் எல்லாருக்கும் ஒன்றுன்னு சொல்கிறோம். அந்த சட்டம் எப்படி நடக்கும்னு தெரில, நல்லபடியாக நடக்கணும். பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இழப்பீடால் முடிஞ்சிடாது, இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு காணிக்கை. ஆனால் பாதிக்கப்படுத்தணும்னு விடக்கூடாது. இந்த சட்டம் கடுமையாக கண்டிக்கணும். சட்டத்துறை அமைச்சர்லேருந்து போலீஸ் காவல்துறையிலேருந்து நடுநிலையாக யோசனை பண்ணி இதை செய்யணும். வேறு ஒன்றும் கிடையாது. இல்லை சண்டை நடக்கிறது சகஜம். என்ன நீங்கள் தமிழகத்தில் பிறந்ததே வெக்கப்படுற மாதிரி இருக்குது. எதுக்கு?
இந்த மாதிரிலாம் நடக்குது பார். சின்ன சின்ன சண்டை, வாயால் பேசி முடிக்கிற சண்டை, இதுக்கெல்லாம் வந்து ஒரு கொலை. ஆனால் இதே அந்த இறந்த பார்ட்டியை இருந்துக்கணும், அடித்த பார்ட்டி இறந்துருந்தா இன்றைக்கி இந்த மீடியா எப்படி பேசியிருப்பீங்க? என்னென்ன கூச்சல் போட்டிருப்பீங்க? இந்த வன்னிய சமுதாயம்னு ஒரு குரு ஒருத்தர் இறந்துட்டாருப்பா. இதுக்கு முன்னே எவ்வளோ பேசின்னு வந்தார். யார்? சிஎன்ஆர். யார்? வன்னியர் கூட்டம், அது மறந்துட்டோம். இல்லை, இந்த யார் பண்ருட்டில் இருப்பார் வேல்முருகன். எங்கேயா போனீங்க நீங்கள்? பாதிக்கப்பட்டது ஒன்று, பாதிக்கப்படுத்தணும் விட்ரு. பொதுவாக ஒரு நீதி கேட்டியா? ஒரு நீதி கேட்டியா? உன்கிட்டயும் நாலு இந்த வன்னிய சமுதாயத்தில் இருந்தவன் இருக்கிறான் பாரு, அதை கூட கேவலம் எதுவுமே இல்லையா? எது நடந்தாலும் உனக்கு ஐயா ஒருவரே, மருத்துவர் ஐயா ஒருவரே, இந்த வன்னிய சமுதாயத்தை சேர்த்து அனைத்து சமுதாயத்துக்கும் பாதுகாவலர் ஒரு ஐயா ஒருவரே. ஆனால் சில அமைப்புகள் கலவரம் பண்ணவே காத்து கொண்டு இருக்கிறது கைக்கூலிகளாக. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். வேறு ஒன்றும் கிடையாது, கைக்கூலிக்காக தான் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன், யாரையும் நான் வந்து குறிப்பிட்டு சொல்ல. அவன் அவன் மனசாட்சிப்படி அவன் அவன் நேர்மையாக நடந்தால் இந்த பிரச்சனை எந்த பிரச்சனையுமே வராது. நன்றி, வணக்கம்.